வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ஆழமான அலசல இறங்க போறோம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், காதல். ஆமா, காதல் பத்தி தான். முக்கியமா Jay Shetty எழுதின காதலின் எட்டு விதிகள், அதாவது eight rules of love, அந்த புத்தகத்துல இருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம்.
ம் நல்ல டாபிக். ஏன்னா இந்த புத்தகம் வந்து வேத கால ஞானத்தையும் இப்ப இருக்கிற அறிவியல், உளவியல் எல்லாத்தையும் இணைக்குது.
ஆமா, காதல்னா வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல, அது ஒரு டெய்லி பிராக்டிஸ், ஒரு முயற்சி அப்படின்னு சொல்றாரு ஷெட்டி.
உண்மைதான். ஒரு பூ அழகா இருக்குன்னு ரசிக்கிறோம், ஆனா அத வாடாம பாத்துக்க தினமும் தண்ணி ஊத்தணும்ல.
அதே மாதிரி தான் காதலும்.
ஆமா, வாழ்க்கையோட பெரிய தேடலே காதலிக்கிறதும் காதலிக்கப்படுறதும் தான். ஆனா நிறைய தடவை ம் அது சரியா அமையறதில்ல.
ஆமா, ஏமாற்றங்கள், சில சமயம் அது காதலே இல்லாம போறது, இதெல்லாம் நடக்குது.
ஆமா, பொய்யா மாறுது, இல்லனா காமம்னு தெரிய வருது, இல்லனா போக போக அந்த ஃபீலிங் போயிடுது.
அதனால இன்னைக்கு நாம ஷெட்டியோட பார்வையில காதலை எப்படி ஒரு செயலா, ஒரு பயிற்சியா பாக்கறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம்.
எப்படி தேடறது, எப்படி வளர்க்கறது, சிக்கல் வந்தா என்ன பண்றதுன்னு பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த Jay Shetty அவர் ஒரு இந்து துறவியா மூணு வருஷம் இருந்திருக்காரு. வேதங்கள்லாம் படிச்சிருக்காரு.
ம்
அவரு சொல்றாரு, காதல் பத்தி நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, ஸ்கூல்ல பாடம் இல்ல.
ஆமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களே பல சமயம் தடுமாறுறாங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படி கத்துக்க முடியும்?
கரெக்ட். அதனாலதான் முதல் படியா தனிமையோட முக்கியத்துவத்தை சொல்றாரு. அதுதான் விதி ஒன்.
ஆமா, நீங்களே உங்களை கண்டறியுங்கள். அதாவது சரியான ஆளை தேடுறதை விட காதலை நாமளே உருவாக்கணும்னு சொல்றாரு.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அதுக்கு முதல்ல நாம தனியா இருந்து நம்மள நாம புரிஞ்சுக்கணும். தனிமை ரொம்ப முக்கியம்.
பிரிடா கார்லோ சொன்ன மாதிரி இருக்கு. நான் தனியா இருக்கிறதால என் படத்தை நானே வரையறேன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா, ஷெட்டி புக்ல கூட ஒரு கதை வரும், மாரி தண்ணிய பூச்சி கதை.
ஆமா, படிச்சிருக்கேன். மத்தவங்கள சார்ந்து இல்லாம நம்ம தேவைகளை நாமளே பாத்துக்க கத்துக்கணும்.
இத செய்யறதுக்கு அவரு சோலோ ஆடிட்னு ஒரு பயிற்சி சொல்றாரு.
சோலோ ஆடிட் அப்படின்னா?
அதாவது நீங்க தனியா இருக்கிற நேரத்தை டிவி, போன் இல்லாம எப்படி செலவு பண்றீங்கன்னு ஒரு சுய ஆய்வு பண்றது.
ம் ஓகே.
தனியா மியூசியம் போனா கூட அனுபவம் ஆழமா இருக்குன்னு ஒரு ஆய்வு சொல்லுது பாருங்க. தனிமை நம்ம சிந்தனைய தெளிவுபடுத்துது.
இந்த சுய ஆய்வுல நம்ம மதிப்புகள், அதாவது வேல்யூஸ் தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா, நேரம், பணம், பழக்கம், மத்தவங்களோட பழகுற விதம், இதுல நமக்கு எது முக்கியம், இத தெரிஞ்சுக்கிட்டா பின்னால உறவுல உதவியா இருக்கும்.
புரியுது.
இன்னொன்னு, தனிமை தன்னம்பிக்கைய வளர்க்கும். நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கு நேரம் ஒதுக்கும்போது நம்ம மதிப்பு நமக்கே தெரியும்.
கீதையில கூட கிருஷ்ணர் சொல்ற மாதிரி புலன்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது, மனசை இழுத்துட்டு போயிடும்.
ஆமா, தனிமை வந்து ஒரு தூண்டுதலுக்கும் நம்ம ரியாக்ஷனுக்கும் நடுவுல ஒரு கேப் கொடுக்கும். யோசிக்க டைம் கிடைக்கும். சாக்லேட் கேக் சாப்பிடலாமா வேணாமான்னு யோசிக்கிற மாதிரி.
அப்போ இதுல இருந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த உறவும் உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை சரி பண்ணிடாது.
கண்டிப்பா. முதல்ல நீங்க உங்களோட நல்லா இருக்கணும். காதல் உள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ரொம்ப சரி.
சரி, அப்போ அடுத்ததா கர்மா பத்தி பேசுறாரு, விதி டூ.
கர்மா, இது பத்தி நிறைய கருத்து இருக்கு.
ஆமா, ஆனா ஷெட்டி சொல்ற கர்மா வந்து தண்டனை இல்ல, அது சிம்பிளா காரண விளைவு விதி.
Cause and effect. Okay.
நம்ம செய்யற செயலும் அந்த செயலுக்கு பின்னால இருக்கிற மனநிலையும் தான் முக்கியம். ஷெட்டியோட ஒரு கிளையண்ட் கதை சொல்றாரு, எமிட்னு.
ம்
அவருக்கு தொடர்ந்த உறவுகள் சரியா அமையல. அது அவரு கெட்ட கர்மான்னு நினைச்சாரு. ஆனா ஷெட்டி சொல்றாரு, அது கர்மா இல்ல, நீங்க எடுத்த முடிவுகளோட விளைவு தான் அது. கர்மா பாடம் கத்து கொடுக்குது.
ஓ, அப்போ நம்மளோட கடந்த கால அனுபவங்கள், மனசுல பதிஞ்ச விஷயங்கள், அத ஷெட்டி சம்ஸ்காரங்கள்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, சம்ஸ்காரங்கள், இம்ப்ரெஷன்ஸ். இது நம்ம காதல் தேர்வுகளை நமக்கு தெரியாமலேயே பாதிக்குது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அவரோட ஒரு கிளையண்ட் முதல்ல அவங்கள கண்டுக்காத ஒருத்தரை காதலிச்சாங்க.
அன்அவைலபிள் பார்ட்னர். ஆமா,
அந்த ஏமாற்றத்துக்கு அப்புறம் அவங்கள ரொம்ப கவனிக்கிற ஒருத்தரை காதலிச்சாங்க. ஆனா போக போக
அந்த கவனிப்பு ஓவர் பொசசிவ்னஸா மாறிடுச்சு.
ஆமா, இதுதான் கர்மா பாடம் கத்துக் கொடுக்கிற விதம்னு சொல்றாரு.
கரெக்ட். ஒரே எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு போறோம். ஆனா பாடம் வந்து பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறது.
இந்த பாதிப்புகள்லாம் எங்கிருந்து வருது?
நம்ம அப்பா அம்மா உறவு, நமக்கு கிடைச்ச பாசம், கிடைக்காத பாசம், பார்த்த சினிமாக்கள், முதல் காதல், இதெல்லாம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சி.
ம் நம்மள அறியாமலே அதே மாதிரி ஆளை தேட வைக்குது, இல்லைன்னா பழைய காயங்களை சரி செய்ய முயற்சி பண்ண வைக்குது.
சரியா சொன்னீங்க. ஷெட்டியோட கல்யாண ப்ரொபோசல் கதையே இதுக்கு நல்ல உதாரணம்.
ஆமா ஆமா, பயங்கரமா டிஸ்னி ஸ்டைல்ல ஏற்பாடு பண்ணாரு. ஆனா அவங்க மனைவி ராதிக்கு குதிரைனா அலர்ஜி, வைரம் பிடிக்காதுங்கிறதையே மறந்துட்டாரு.
நம்ம கற்பனை வேற, யதார்த்தம் வேற. அதனால நம்ம ஏன் சிலரை தேர்ந்தெடுக்கிறோம்னு யோசிக்கணும். நம்ம பெற்றோர்கிட்ட இருந்து என்ன கிடைச்சது, என்ன கிடைக்கலன்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு பயிற்சியும் சொல்றாரு.
மீடியாவோட தாக்கமும் அதிகம் இல்லையா, இந்த ரோம்காம் படங்கள்லாம்?
கண்டிப்பா, அதெல்லாம் நிஜ வாழ்க்கை இல்ல. அப்புறம் சில பொதுவான டேட்டிங் வகைகளை பத்தியும் சொல்றாரு.
இந்த சேஸ் மாதிரி கிடைக்காததை துரத்துறது.
ஆமா, இல்ல த ஃபிக்சர், அடுத்தவங்கள சரி செய்ய நினைக்கிறது. இல்ல த ஆப்யுலண்ட் ஒன், வெளித்தோற்றத்தை ஆடம்பரத்தை பார்த்து மயங்கிறது. இது ஹாலோ எஃபெக்ட்னு சொல்லுவோம்.
நீங்க எதை காட்டி ஈர்க்கிறீங்களோ அதே ஈர்ப்பீங்கன்னு சொல்றார்.
ஆமா, அதனால முக்கியமா உங்க தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்ய கத்துக்கணும், அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்காம.
அதுக்கு டெய்லி சுய பரிசோதனை, தனக்குத்தானே நன்றி சொல்ற தியானம், செல்ஃப் கிராட்டிடியூட் மெடிடேஷன், இதெல்லாம் உதவும்னு சொல்றார்.
சரி, இது நம்மள மூணாவது விதிட்டு கொண்டு போகுது. காதலை வரையறுங்கள், டிஃபைன் லவ்.
இது ரொம்ப முக்கியம். காதலை உணர்றதுக்கு முன்னாடி, சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியணும்.
ஆமா, சில பேர் ஒரு வாரம் பழகிட்டு I love you சொல்லிட்டு அடுத்த வாரம் காணாம போயிடுவாங்க.
<laughs> ஆமா, அப்போ அந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஆளுக்கு ஆள் மாறுபடுது.
அதனால நீங்க காதல்னா என்ன நினைக்கிறீங்க, உங்க பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்கன்னு பேச வேண்டியது அவசியம்.
தப்பான புரிதல்களை தவிர்க்கலாம்.
காதல் வந்து கருப்பு வெள்ளை இல்ல, பல வடிவங்கள் இருக்கு. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், விவாகரத்துக்கு அப்புறம் நட்பு.
பக்தி மார்க்கத்துல கூட கடவுள் மேல இருக்கிற காதல்ல பல நிலைகள் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, ஸ்ரத்தா, சாது சங்கா, அது மாதிரி மனித உறவுகளையும் காதல் ஒரே மாதிரி இருக்காது. வளரும், மாறும்.
அதுக்காகத்தான் ஷெட்டி காதலோட நாலு நிலைகளை சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டா உறவுல நாம எங்க இருக்கோம்னு புரியும்.
சொல்லுங்க பாப்போம்.
முதல்ல கவர்ச்சி, அட்ராக்ஷன். இது முதல் தீப்பொறி, கொஞ்சம் மேலோட்டமா இருக்கும்.
ம் இந்த ஸ்டேஜ்ல ஆழமா பேசுறது முக்கியம்.
ரெண்டாவது கனவுகள், ட்ரீம்ஸ், கற்பனைகள் வளரும். இப்படிதான் துணை இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வரும். ஆனா இது ரிலேஷன் ஷாப்பிங் ஆயிடக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு.
பொருளை தேடுற மாதிரி ஆளை தேடக்கூடாது. சரி.
மூணாவது வளர்ச்சி, குரோத். இங்கதான் ரியாலிட்டி வருது. சண்டை, சச்சரவு, சவால்லாம் வரும்.
கற்பனை களைஞ்சு உண்மைய பாப்போம். இங்கதான் சேர்ந்து வளர கத்துக்கணும்.
நாலாவது நம்பிக்கை, ட்ரஸ்ட். இது ஆழமான நிலை. சவால்களை தாண்டி நம்பிக்கை பிணைப்பு உருவாகும். ஒருத்தரோட வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்த நாலு நிலைகள் புரிஞ்சுக்கிட்டா அடுத்த விதி ஈஸியா புரியும். விதி ஃபோர், உங்க துணை உங்க கண்ணாடி.
கண்ணாடி மாதிரி எப்படி?
நம்மள நாமே முழுசா பாத்துக்க முடியாது. நம்ம ஈகோ, ஈகோசென்ட்ரிக் பயஸ் நம்மள அப்படி பார்க்க விடாது.
ஆமா, நாம தான் சென்டர் ஆஃப் the யூனிவர்ஸ்னு நினைப்போம்.
ஆனா நம்ம துணை வந்து நம்ம பலம், பலவீனம், நம்ம கவனிக்காத நம்ம குணம் எல்லாத்தையும் நமக்கு காட்டுவாங்க.
இதுக்கு ஷெட்டியோட சொந்த அனுபவத்தை சொல்றாரு இல்லையா? அவர் பெரிய பிசினஸ் சக்சஸ் அடைஞ்சப்போ.
ஆமா, அவங்க மனைவி ராதி அத பெருசா கொண்டாடல. ஷெட்டிக்கு முதல்ல ஏமாற்றம்.
ஆனா அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு, ராதி அவரை அவரோட சாதனைக்காக நேசிக்கல, அவர் எப்படிப்பட்டவர்னு நேசிக்கிறாங்கன்னு.
அது அவரை இன்னும் பெட்டராக்க உதவிச்சு. இது ஒரு குரு சிஷ்யன் உறவு மாதிரி.
ஒரு உறவுல கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லாம ரெண்டு பேர் வளர்ச்சிக்கும் உதவணும்.
ஆமா, உங்க துணை உங்க குரு, நீங்க அவங்க குரு. ஒரு நல்ல குரு எப்படி இருக்கணும்? பொறாமை இல்லாம முன்மாதிரியா துணையோட லட்சியத்தை ஆதரிக்கணும்.
ஒரு மாணவனா நாம கத்துக்க தயாரா இருக்கணும். ஆனா துணா குருதானத்தவ கடவுள் இல்ல.
முக்கியமான பாயிண்ட், யதார்த்தம் வேணும். சரி, அடுத்த விதிக்கு போலாமா? விதி அஞ்சு, நோக்கத்திற்கு முதலிடம், பர்பஸ் ஃபர்ஸ்ட்.
தர்மம், பர்பஸ், இத பத்தி நிறைய பேசுறாங்க போலாம்.
ஆமா, ஷெட்டி சொல்ற தர்மம்னா உங்க ஆர்வம், உங்க திறமை, நீங்க மத்தவங்களுக்கு செய்யற சேவை, இதோட கலவை.
வாழ்க்கையோட நாலு நோக்கங்கள்ல தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம். தர்மம் முதல்ல வரணும்னு சொல்றாரு. ஏன்?
ஏன்னா உங்க நோக்கம் தெளிவா இருந்தா அது உங்க வாழ்க்கையோட மற்ற முடிவுகளையும் உங்க உறவையும் சரியா வழி நடத்தும்.
இதுக்கு எப்படி நேரம் கண்டுபிடிக்கிறது இப்போ இருக்கிற பிஸி லைஃப்ல?
கான் அகாடமி சால் கான் உதாரணம் சொல்றாரு. நம்ம நோக்கத்தை கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் ஆகும். அப்புறம் அந்த சிதறி கிடக்கிற நேர துணுக்குகளை டைம் கன்ஃபெட்டின்னு சொல்றாங்க. ஒன்னு சேர்த்து பயன்படுத்தணும். அதுக்கு பிளான் பண்ணணும்.
சரி, நம்ம நோக்கத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறோம். நம்ம துணையோட நோக்கத்தை எப்படி சப்போர்ட் பண்றது?
நல்ல கேள்வி. அவங்கள கவனிக்கணும், என்கரேஜ் பண்ணணும், ஆனா புஷ் பண்ணக்கூடாது. ஷெட்டி ராதியோட சமையல் ஆர்வத்தை எப்படி ஆதரிச்சார்னு சொல்றாரு.
ம்
அவங்களுக்கு மென்டரா மாற நினைக்காம சரியான மென்டரை கண்டுபிடிக்க உதவலாம். முக்கியமா அவங்களுக்கு தேவையான நேரத்தையும் இடத்தையும் கொடுக்கணும்.
புரியுது. சரி, நோக்கத்துக்கு அப்புறம் உறவுல சண்டை சச்சரவு வருமே.
அதுதான் விதி ஆறு. ஒன்னா ஜெயிங்க, ஒன்னா தோத்து போங்க. அதாவது மோதல், கான்ஃப்ளிக்ட் பத்தி.
கான்ஃப்ளிக்ட் தவிர்க்க முடியாதது தானே?
ஆமா, சில சமயம் வளர்ச்சிக்கு அது தேவையாவும் இருக்கலாம். ஆனா எது ஆரோக்கியமான விவாதம், எது துஷ்பிரயோகம், அபியூஸ்னு வித்தியாசம் தெரியணும்.
உதாரணமா பண விஷயத்துல கருத்து வேறுபாடு வரலாம். ஆனா அதை வச்சு கண்ட்ரோல் பண்றது தப்பு.
கரெக்ட். ஷெட்டி ஆக்கப்பூர்வமான விவாதங்களை பண்ணணும்னு சொல்றாரு.
கீதையில அர்ஜுனன் கிருஷ்ணர் மாதிரி குழப்பத்தை சொன்னா கோவப்படாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
ஆமா, விவாதத்துல பிரச்சனைய மேலோட்டமா பார்க்காம அதோட மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது தனிப்பட்ட விஷயமா, ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிறதா, இல்ல வெளியேந்து வர்றதான்னு பார்க்கணும்.
அப்புறம் நம்ம சண்டை போடுற ஸ்டைல் தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா, சில பேர் சண்டைனா பின்வாங்குவாங்க, சில பேர் துரத்துவாங்க. இத புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணலாம்.
ஆக்கப்பூர்வமா விவாதிக்கிறதுக்கு ஸ்பேஸ் ஆன ஒரு ஃபார்முலா சொல்றாரு.
ஆமா. எஸ் உங்க நிலைப்பாட்டை சொல்லுங்க. பி உங்க பார்வைய பகிருங்க. ஏ தேவைப்பட்டா மன்னிப்பு கேளுங்க. சி மூல பிரச்சனைய கண்டுபிடிங்க. இ பச்சாதாபம் காட்டுங்க.
இது கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆமா. சரி, இவ்வளவு முயற்சி பண்ணியும் சில சமயம் உறவு சரியா போகாது. அப்போ
அது விதி ஏழு. பிரிவு உங்களை உடைக்காது.
பிரேக்கப். இது கஷ்டமான விஷயம்.
ஆனா ஆரோக்கியமில்லாத உறவுல இருக்கிறத விட இது பெட்டர்னு ஷெட்டி சொல்றாரு. பயத்தோட இருக்கிறது, நடிக்கிறது, இதெல்லாம் சரியில்லாத உறவோட அறிகுறிகள்.
உறவு சரியில்லாம போகும்போது அந்த நெருக்கத்தை திரும்ப கொண்டு வர முடியுமா?
அதுக்கு சில வழிகள் சொல்றாரு. ஒன்னா பொழுது போக்குறது, ஒன்னா புதுசா கத்துக்கிறது, ஒன்னா சேவை செய்யறது. புதுசா கொஞ்சம் சவாலான விஷயங்களை ஒன்னா செஞ்சா பிணைப்பு அதிகமாகும்.
நன்றி உணர்வு முக்கியம்னு சொல்றாரு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்றது. ஆமா, ஒரு கட்டத்துல முடிவெடுக்கணும். உறவை சரி பண்ணணுமா இல்ல பிரியணுமா? சரி பண்ணணும்னா எஸ்யூவிஎஸ் பாதைய சொல்றாரு.
எஸ் யூ வி எஸ் அது என்ன?
எஸ் இடம் கொடுங்க, யூ புரிஞ்சுக்கோங்க, வி சரி பாருங்க, இ பச்சாதாபம் காட்டுங்க, எஸ் ஒரு உத்திய உருவாக்குங்க.
ஓகே. ஒருவேளை பெரிய முடிவு பண்ணிட்டா?
மென்மையா ஆனா தெளிவா சொல்லிடணும். ஒருவேளை நீங்க பிரியப்பட்டா, அதாவது பார்ட்னர் பிரிஞ்சு போயிட்டா, அது உங்க மதிப்ப குறைக்காதுன்னு நினைவுல வச்சுக்கணும்.
அது ரொம்ப முக்கியம். வலி இருக்கும், ஆனா அதிலே மூழ்கிடக்கூடாது.
ஆமா, அந்த அனுபவத்துல இருந்து கத்துக்கணும். உங்க மதிப்பு நீங்க யாரு கூட இருக்கீங்கங்கிறத பொறுத்ததில்ல. திரும்ப டேட்டிங் போக அவசரப்பட வேண்டாம்.
சரி, கடைசி விதிக்கு வந்துட்டோம். விதி எட்டு. இது என்ன?
விதி எட்டு, எல்லாரையும் நேசிக்க கத்துக்கங்க. இது கொஞ்சம் பெரிய கான்செப்ட். நாலாவது ஆசிரமம் சந்நியாசம் பத்தி பேசுறாரு.
சந்நியாசம்னா?
எல்லாம் விட்டுட்டு போறதா?
அப்படி இல்ல, எல்லார் மேலையும் கருணையோட அன்பு செலுத்துறது. உங்க அன்ப உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து இன்னும் விரிவுபடுத்துறது. அந்த நூறு டாலர் உதாரணம் மாதிரி.
ஒருத்தருக்கு நூறு டாலர் கொடுக்கறத விட நூறு பேருக்கு தலா ஒரு டாலர் கொடுக்கறது.
ஆமா, அன்ப பரவலாக்குறது, சேவை மூலமா குடுக்கறது.
இது ஹெல்பர்ஸ் ஹைன்னு சொல்றாங்க இல்லையா, மத்தவங்களுக்கு உதவுறதால வர்ற சந்தோஷம்.
ஆமா, ஆனா இதுல ஒரு சவால் இருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்க பிடிச்சவங்க மேல கருணை காட்டுறது ஈஸி.
ஆமா, பிடிக்காதவங்க தெரியாதவங்க மேல காட்டுறது கஷ்டம்.
அதனால படிப்படியா அன்போட வட்டத்தை விரிவாக்கணும். குடும்பத்துல ஒத்துப்போகாத ஒருத்தர், கூட வேலை பாக்குறவங்க, அந்நியர்கள், ஏன் இந்த பூமி மேல கூட அன்பு செலுத்தலாம்.
பூமி மேல அன்பு செலுத்துறதா?
ஆமா, இயற்கைய நேசிக்கிறது, மதிக்கிறது.
சரி,
முக்கியமா எந்த பலனையும் எதிர்பார்க்காம நல்ல எண்ணத்தோட இத செய்யணும். ஷெட்டி என்ன சொல்றான்னா, காதல தேடிக்கிட்டே இருக்கிறத விட அன்பை குடுக்கறதுல கவனம் செலுத்தினா.
அதுவே நிறைவான காதல் அனுபவிக்கிற வழியா மாறும்.
எக்ஸாக்ட்லி.
ஆகா, மொத்தத்துல ஜே ஷெட்டியோட இந்த புத்தகம் காதல ஒரு மேஜிக் மாதிரி பார்க்காம அத ஒரு தொடர்ச்சியான பயிற்சியாவே அணுகுது.
ஆமா, தனிமையில நம்மள நாமே புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு நம்ம துணையோட வளர்ந்து கடைசியா எல்லார் மேலயும் அன்பு செலுத்துற வரைக்கும் போகுது.
பழங்கால ஞானத்தையும் நவீன அறிவியலையும் அழகா இணைச்சு காதலை எப்படி வளர்க்கிறது, சவால்களை எப்படி சந்திக்கிறதுன்னு ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி இருக்கு.
உண்மைதான். சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
சூஃபி ஞானி ரூமி சொன்னது, உன் வேலை காதலை தேடுவதல்ல, மாறாக உனக்குள் நீ அதற்கு எதிராக எழுப்பியுள்ள தடைகளை தேடி கண்டுபிடிப்பது மட்டுமே.
ம், ஆழமான வரிகள்.
ஒருவேளை உண்மையான காதல் பயணம்ங்கிறது வெளியே தேடுறது இல்லாம நமக்குள்ள இருக்கிற பயம், சந்தேகம், பழைய காயங்கள் மாதிரி தடைகளை நீக்கிட்டு நாமளே தாராளமா அன்பு கொடுக்க ஆரம்பிக்கிறது தானோ? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.